லவங்க பொடியா?
ம், அவங்க படி.
சோம்புலாம் பயன்படுத்தல. சோம்பு இரநூறு எண்ணெய் இருக்குமா?
ஹாய், எல்லாரும் எப்படி இருக்கீங்க? இன்னைக்கு நாங்கள் நம்ம பார்க்க போகிற ரெசிபி எறா பிரியாணி. அது எப்படி செய்யறதுன்ட்டு இன்னைக்கு நான் உங்களுக்கு சொல்ல போகிறேன். என்ஜாய் பண்ணுங்கள். ஃபஸ்ட்டு நாங்கள் டபரா வச்சுருக்கோம். ஒன் கேஜி செய்ய போகிறோம், அதனால் டபரா வச்சுருக்கோம்.
ஒசரம் ஆனால்
எண்ணெய் விட்டுருக்காங்க, தேவை தேவையான அளவுக்கு எண்ணெய். இப்போ நம்ம எல்லாத்தையும் சேர்த்துக்கலாம்.
ஏலக்காய் அப்புறம் தான் போடணும்.
ஒரு நிமிஷம். இப்போ நம்ம வந்து பட்டை பட்டை ஏலக்காய், லவங்கம்லாம் இப்போ நம்ம போட்டோம்.
ஆ வெடிக்குது. ம் எடு எடு.
வெங்காயமும் ஆட் பண்ணிக்கலாம்.
அது கூட இந்த கொத்தமல்லி காம்பு காட்டு.
ஹாஃப் கேஜி ஹாஃப் கேஜி வெங்காயம் போடுறோம்.
கொத்தமல்லி காம்பு காம்பு மட்டும் அவங்க எல்லாம் கீழே போடுவாங்களா, அது போடாமல் போடணும்.
கொத்தமல்லியோடைய அந்த காம்பெல்லாம் நம்ம போடுறோம். அதெல்லாம் போடாமல் செய்யணும். இதுக்கு எங்கள் அத்தையோடைய ஸ்பெஷல், நான் செய்யல, எங்கள் அத்தையோடைய ஸ்பெஷல் எப்படி இருக்குன்னு பார்த்து சொல்லுங்கள்.
போடுங்க. போடுறது ஒசராக போடணும்.
நல்லா எல்லாம் வெங்காயம் நல்லா பொன்னிறமாக வதங்குற அளவுக்கு நம்ம வதக்கி விட்டுக்கலாம்.
ரொம்ப ரொம்ப
பத்து பச்சை மிளகாய் இப்போ நம்ம ஆட் பண்ண போகிறோம்.
ஜாஸ்தியாக இருக்கும்.
கொஞ்சம் காரசாரமாக எறா பிரியாணி.
நின்று
வேணாம் வேணாம், தக்காளி ஆட் பண்ணிக்கலாம். இப்போ தக்காளி ஆட் பண்ண போகிறோம். அதுவே ஹாஃப் கேஜி அப்படி
ஆனால் முந்நூறு போதும். புளிப்பு அதிகமாகிடும்.
முந்நூறு முந்நூறு கணக்காக வேணும் வந்திருக்காங்க.
ம் ஒரு கிலோ அரிசிக்கு.
ஏன்னா ரொம்ப புளிப்பு ஆகிடும்னு சொல்லிட்டு தக்காளி வந்து கம்மியாக தான் யூஸ் பண்ணாங்க. இவங்க தான் எங்கள் மாமியார். ம் இவங்க தான் எங்கள் மாமியார். இப்போ இவங்க தான் செய்கிறாங்க பிரியாணி.
பேஸ்ட் ஆட் பண்ணிக்கலாம்.
இந்த ரெண்டு டீஸ்பூன் சொல்லு. இந்த
ஒரு ரெண்டு ஸ்பூன்.
போதும். அதிகமாக போட்டாலும் இதுவாக இருக்கும். ம்
இது இவங்களுடைய டே இவங்களுடைய ரெசிபி, இவங்களுடைய ஸ்டைல். அது எப்படி பண்ணுறேன்னு பார்க்கலாம். கொஞ்ச நேரம் அதில் எல்லாம் செட் ஆகணும். நல்லா விதங்கிட்டோன்னே நம்ம எறா எறா ஆட் பண்ணிக்கலாம். ஹாஃப் கேஜி எறா எடுத்துருக்கோம் நாங்கள். ஒன் கேஜி ரைஸ்க்கு ஹாஃப் கேஜி இறால் எடுத்துருக்கோம். இப்போ ஆட் பண்ணிக்கலாம் எறா.
அது அதில் போட்டு ம் சொல்லலாம். ஆ அது போட்டு சொல்லு. பொடி இறா தான் பிரியாணிக்கு நல்லாயிருக்கும் சொல்லு. அதுதான் டேஸ்ட்டு.
நான் போடுறது எல்லாமே வந்து ஒரு ஹாஃப் கேஜி டூ டம்ளர்ஸ் அந்த மாதிரி தான் நான் போட்டிருந்தேன் வீடியோ. இது ஒன் கேஜி ஒரு ஃபேமிலி எப்படி சாப்பிட்றதுன்றதுக்கோசம் தான் நான் இந்த வீடியோ எடுத்து உங்களுக்கு நான் போடுறேன். நீங்கள் பாருங்கள், பார்த்து லைக் பண்ணுங்கள்.
ஏலக்காய்,
ஏலக்காய் தட்டி வச்சுருக்காங்க, அது இப்போ தான் ஆட் பண்ண போகிறாங்க.
சோம்பு, லவங்க பொடி சொல்லிட்டுங்களா? சோம்பு தூள், லவங்கம் பொடி பண்ணி
வீட்லேயே ரெடி பண்ணியிருக்காங்க சோம்பு பொடியெலாம், அதுதான் ஆட் பண்ண போகிறாங்க. சோம்பா உள்ள அதை பொடி பண்ணி லவங்கமும் சோம்பும் பொடி பண்ணி போட போகிறாங்க. ஒரு கால் ஸ்பூன் வாசனைக்கு, நல்லா வாசமாக இருக்கும். ஒரு ஃபேமிலி எப்படி சாப்பிட்ணும், ஒரு ஒரு ஏழு பேர் நம்ம வீட்டில் சாப்பிட்ணுன்னா நம்மளுக்கு இந்த மாதிரி ஒரு ஒன் கேஜி தாராளமாக பண்ணி சாப்பிட்லாம் வீட்டில்.
இல்லை
அதுக்கு எந்தெந்த பொருள் நம்ம எப்படி போகணுன்றதுக்கோசம் தான் நான் உங்களுக்கு வீடியோ எடுத்து அப்லோட்.
சரி, வெங்காயம் தக்காளிலாம் ரொம்ப செவக்கக்கூடாது.
நாங்கள் கலர்லாம் எதுவும் ஆட் பண்ண போகிறதில்ல, அப்படியே ஒயிட்டாக ஒயிட் பிரியாணி தான் பண்ண போகிறோம்.
அது
இப்போ புதினா கொத்தமல்லி ஆட் பண்ணிக்கலாம்.
நைஸாக அரிஞ்சிக்கணும்.
புதினா கொத்தமல்லியோடைய பச்சை வாடை மட்டும் போனால் போதும், ரொம்ப வதங்க வேணாம், நம்மளுக்கு அந்த ஸ்மெல்லாம் போயிடும். லைட்டாக அந்த எண்ணெயில் அப்படியே பச்சை வாடை மட்டும் போனால் கரெக்டாக இருக்கும். இல்லைன்னா அந்த ஸ்மெல்லாம் போயிடுச்சுன்னா டேஸ்ட் கொடுக்காது நம்மளுக்கு. இப்போ நம்ம சில்லி பவுட்ரு ஒரு ஸ்பூன் ஆட் பண்ணிக்கலாம். வீட்டில் ரெடி பண்ண சில்லி பவுடர்.
வேணாம், மிளகா போட்டு மிளகா போட்டு
ஏன்னா நம்ம நிறைய பச்சை மிளகாய் சேர்த்துருக்கோம், ஆனால் காரம் பார்த்து தான் நம்ம சேர்க்கணும். இதே நம்மளுக்கு போதுமான காரம் இருக்கும். ஒன் கேஜிக்கு தேவை.
தண்ணி ஊற்றலாம். தண்ணி போட்டு
இப்போ தண்ணி தண்ணி ஆட் பண்ணிக்கலாம். நம்ம அஞ்சு டம்ளர் வந்து அரிசி எடுத்திருக்கோம்.
பத்து டம்ளர்
அதுக்கு ஈவனாக நம்ம வந்து ஒரு டம்ளர் அரிசி ரைஸ்க்கு வந்து ரெண்டு டம்ளர் தண்ணி நம்ம யூஸ் பண்ண போகிறோம். இப்போது இப்போ நம்ம தண்ணி சேர்த்துக்கலாம்.
ரெண்டு ரெண்டு மூணு
இப்போ நம்ம உப்பு சேர்த்துக்கலாம் தேவையான அளவுக்கு. எங்கள் குட்டீஸ் தொல்லை வேற தாங்க முடியல கைஸ்.
பத்தலைன்னா பத்தலைன்னா ஆ அப்புறம் பத்தலைன்னா பாட்டு
இங்க பாருங்க, இவங்க பண்ற சேட்டை ரொம்ப சேட்டை பண்றாங்க. முகம் கட்டே, இங்க பேரு, இங்க பேர், ஃப்ரெண்ட்ஸ் கூப்பிடுறாங்க பேர். ஹாய் சொல்லு, ஹாய். நீ சொல்லு, ஹாய் சொல்லு. உன் பேர் என்ன? உன் பேர் என்ன? உன் பேர் சொல்லு, உன் பேர் சொல்லு. ஸ்ரீநிதி. ஓகே, இவங்க தொல்லை தாங்க முடியல கைஸ். இப்போ நம்ம ரைஸ் சேர்த்துக்கிட்டோம். தண்ணி நல்லா கொதிச்சு வந்த பிறகு ரைஸ் சேர்த்துக்கிட்டோம். ரைஸ் வந்து ஒரு ஹாஃப் அன் ஹவருக்கு முன்னாடியே ஊற வச்சிட்டாங்க. இப்போ நம்ம காரம் உப்பு எல்லாம் கரெக்டாக இருக்கான்னு செக் பண்ணிட்டு நம்ம அப்படியே அது கொதிக்கும் போது நல்லா அப்படியே ட்ரை ஆகும் போது நம்ம டம்ப் பண்ணி மூடி வச்சிடணும். பாருங்க, ரைஸ் போட்டாச்சு.
வேணா பவுடர், ஏலக்காய், லவங்கப்பூ, கரம் மசாலா, மிளகு எல்லாம், பட்டை லவங்கம் எல்லாமே போட்டு பொடி பண்ணி இது இதில் லாஸ்ட்டில் சும்மா ஒரு அரை டீஸ்பூன், ஏன்னா ஏற்கனவே நம்ம எல்லாம் போட்டோம். அந்த அரை டீஸ்பூன் இன்னும் நிறைய ஸ்மெல்லு வரும், அதனால அரை டீஸ்பூன் போட்டால் போதும், அவ்வளோதான்.
நம்ம பிரியாணி மசாலாலாம் வெளியேருந்து வாங்கி வாங்கிட்டு வந்து ஆட் பண்ண தேவையில்லை. வீட்டில் எல்லாத்தையும் ரெடி பண்ணி வச்சுருக்காங்க, அதை தான் ஆட் பண்ணுறாங்க.
அப்போ அந்த வாசனை கும்முன்னு வரும்.
கரம் மசாலா கூட வீட்லேயே தான் ரெடி பண்ணி வச்சுருக்காங்க, அதை தான் ஆட் பண்ணியிருக்காங்க.
தட்டு
நீங்கள் கண்டிப்பாக ட்ரை பண்ணி பார்க்கணும்.
ட்ரை பண்ணி பார்த்துட்டு கமெண்ட் பண்ணுங்கள். பாருங்க, இந்த மாதிரி ட்ரை ஆயிடுச்சு பாருங்க. நல்லா தண்ணிலாம் பாருங்க இதுவாயிடுச்சு.
இந்த எழு
இந்த டைமில் நம்ம வந்து சிம்மில் வச்சிடணும். நல்லா லோ ஃப்ளேமில் வச்சுட்டு லைட்டாக லெமன் மட்டும் நம்ம மேலே ஸ்ப்ரெட் பண்ணிக்கலாம்.
பாதி கம்மி
ஆஃப் லெமன் போட்டிருக்கோம். சும்மா அப்படி ஒரு இந்த பக்கம் ஒரு பெரட், இந்த பக்கம் ஒரு பெரட் போட்டுட்டோம்.
சார்
சாரி,
காட்டு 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 காட்டு.
அவ்வளோதாங்க. தண்ணிலாம் நம்மளுக்கு மொத்தம் இப்படி செட் ஆயிடுச்சு பாருங்கள். இந்த டைமில் நம்ம சிம்மில் வச்சுட்டு நல்லா தட்டு போட்டு ட்ரம் பண்ணிட்டோம்னா அந்த சிம்லேயே அந்த இதுலேயே அப்படியே நல்லா நம்மளுக்கு ரைஸ் வந்து வெந்துடும்.
ம் ம் இதுலேயே வச்சுட்டு போ.
ஒயிட் எறா பிரியாணி அவ்வளோதாங்க. தட்டு போட்டு மூடியாச்சு.
இந்த எண்ணெய் நெய், அப்புறம் அப்புறம் நெய்
இறக்கும் போது நம்ம நெய் கொஞ்சம் சுற்றி விட்டுட்டு இது பண்ணி சாப்பிட வேண்டியது தான்.
அப்படியே இருக்கட்டும்.
அவ்வளோதான். சிம் வச்சாச்சு, ட்ரம் பண்ணியாச்சு. டூ மினிட்ஸ் கழிச்சு பார்ப்போம். பாருங்க, நல்லா எப்படி வெந்துருச்சு பாருங்க. சூப்பராக ரைஸ் குச்சி குச்சா உடையாம. இந்த கையெடுங்க பாருங்க, ரைஸ் பாருங்க குச்சி குச்சா உடையாம எப்படி அழுக்கா இருக்கு பாருங்க.
ம்
இப்போ வந்து நெய் விடுறாங்க, சுற்றி நெய் ஆட் பண்ணிக்கலாம்.
வேணும்னா கேசரி பவுட்ரு லேசாக இது பண்ணி அப்படி அங்கங்கே ஒரு சொட்டு லேசாக
நம்மளுக்கு கலர் வேணும்னா ஆட் பண்ணிக்கலாம். நாங்கள் ஆனால் குழந்தைங்களாம் சாப்பிட்றதுனால நாங்கள் ஃபுட் கலர் ஆட் பண்ணலை.
வெள்ளையும் ரெட்டும் சேர்ந்தா மாதிரி இருக்கும். லேசாக விட்டு இது பண்ணிக்கலாம்.
Only one white colour இறால் பிரியாணி.
ரெண்டு பாக்கெட்டும் அப்படின்னா
நெய் மட்டும் நாங்கள் கடையில் தான் வாங்கினோம் கைஸ், வீட்டில் இல்லை நெய்.
வீட்டில் என்ன ஒரு ஐம்பது நெய் விட்டால் போதும்.
தெரியும், ஒரு அஞ்சு நிமிஷம் நம்ம அப்படியே டம்ப் பண்ணி வைக்கலாம். ரைஸ் நல்லா சாஃப்டாக ஆகுற வரலும். நல்லா
ஒரு கிலோ அரிசிக்கு தூவி விடலாம் வாசனையாக.
இருங்க தோறங்க. அவ்வளோதான் கைஸ், ரெடி ஆயிடுச்சு பிரியாணி. ஒயிட் கலர் எறா பிரியாணி எல்லாம் வந்துருங்க, சூப்பராக ரெடி ஆயிடுச்சு. இன்னும் ஃபைவ் மினிட்ஸ் கழிச்சு நம்ம சாப்பிட்லாம். அப்போ தான் நல்லாயிருக்கும். அந்த கொஞ்சம் அந்த ஹீட்லேயே இருக்கணும். அவ்வளோ. நீங்கள் செஞ்சு பார்த்துட்டு எனக்கு கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள் மறக்காமல். Thank you.